ஜூன் மாதம் 2ஆம் திகதி, பாஸ்கா காலம் 7ஆம் வாரம், திங்கட்கிழமை. முதல் வாசகம்.
திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 19, இறைவசனங்கள் 1 முதல் 8 முடிய. அப்பல்லோ கொரிந்தில் இருந்தபோது பவுல் மலைப்பாங்கான பகுதி வழியாக எபேசு வந்தார். அங்கு அவர் சில சீடர்களை கண்டு அவர்களை நோக்கி, நீங்கள் நம்பிக்கை கொண்ட போது தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டீர்களா என்று கேட்டார். அதற்கு அவர்கள், தூய ஆவி என்னும் ஒன்று உண்டு என்று கூட நாங்கள் கேள்விப்பட்டதில்லையே என்றார்கள். அவ்வாறெனில் நீங்கள் எந்த திருமுழுக்கை பெற்றீர்கள் என பவுல் கேட்க, அவர்கள், நாங்கள் யோவான் கொடுத்த திருமுழுக்கை பெற்றோம் என்றார்கள். அப்பொழுது பவுல், யோவான் மனமாறிய மக்களுக்கு திருமுழுக்கு கொடுத்து தமக்கு பின் வரும் இயேசுவிடம் நம்பிக்கை கொள்ளுமாறு கூறினார் என்றார். இதை கேட்ட மக்கள் ஆண்டவராகிய இயேசுவின் பெயரில் திருமுழுக்கு பெற்றனர். பவுல் அவர்கள் மீது கைகளை வைத்ததும் தூய ஆவி அவர்கள் மேல் இறங்கியது. அப்பொழுது அவர்கள் பரவச பேச்சு பேசினர், இறைவாக்கும் உரைத்தனர். அங்கு ஏறக்குறைய 12 பேர் இருந்தனர். பின்பு பவுல் தொழுகை கூடம் சென்றார். அங்கு அவர் 3 மாதங்கள் இறையாட்சி பற்றி துணிவுடன் மக்களோடு பேசி அவர்களோடு விவாதித்து அவர்களை நம்பச் செய்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். துணிவுடன் இருங்கள், நான் உலகின் மீது வெற்றி கொண்டு விட்டேன். யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 16, வசனங்கள் 29-33 வரை. அக்காலத்தில் சீடர்கள் இயேசுவிடம், இப்போதுதான் உருவகம் எதுவுமின்றி வெளிப்படையாக பேசுகிறீர். உமக்கு அனைத்தும் தெரியும். யாரும் உம்மிடம் கேள்வி கேட்க தேவையில்லை என்பதை எங்களுக்கு இப்போது புரிகிறது. இதிலிருந்து நீர் கடவுளிடமிருந்து வந்தவர் என்பதை நம்புகிறோம் என்றார்கள். இயேசு அவர்களை பார்த்து, இப்போது நம்புகிறீர்களா? இதோ காலம் வருகிறது, ஏன் வந்துவிட்டது. அப்போது நீங்கள் சிதறடிக்கப்பட்டு ஒவ்வொருவரும் அவரவர் வீட்டுக்கு ஓடிப்போவீர்கள். என்னை தனியே விட்டுவிடுவீர்கள். ஆயினும் நான் தனியாய் இருப்பதில்லை, தந்தை என்னோடு இருக்கிறார்.
என் வழியாய் நீங்கள் அமைதி காணும் பொருட்டே நான் இவற்றை உங்களிடம் சொன்னேன். உலகில் உங்களுக்கு துன்பம் உண்டு, எனினும் துணிவுடன் இருங்கள். நான் உலகின் மீது வெற்றி கொண்டு விட்டேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, புனித பவுல் தனது நற்செய்தி அறிவிப்பு பணியில் மூன்று விதமான குழுக்களை சந்தித்து அவர்களில் ஒரு சிலரை வென்றெடுத்து கிறிஸ்துவின்பால் கொண்டு வந்தார். முதல் குழுவினர் யூதர்கள். இவர்கள் யூத சட்டங்களையும் முறைமைகளையும் இம்மி பிசகாமல் கடைபிடித்தனர். இவர்களுக்கு திருச்சட்டத்தால் ஒருவர் இறைவனுக்கு ஏற்புடையவர் ஆக முடியாது, மாறாக நம்பிக்கையின் வழியாக மட்டுமே கடவுளுக்கு ஏற்புடையவராக முடியும் என்ற செய்தியை சொல்லி கிறிஸ்துவில் நம்பிக்கை கொள்ள அழைப்பு விடுத்தார். இரண்டாவது குழுவினர் பிற இனத்தவர்கள். பவுலடியாரின் பெரும்பாலான போதனை இவர்களுக்கே இருந்தது என்பதும், இந்த குழுவிலிருந்துதான் பவுல் நிறைய பேரை கிறிஸ்துவின்பால் ஈர்த்தார் என்பதும் நமக்கு தெரியும். புனித பவுல் சந்தித்த மூன்றாவது குழுவினர் திருமுழுக்கு யோவானை மெசியாவாக ஏற்றுக்கொண்டிருந்த குழுவினர். யூதர்களிலேயே ஒரு குழுவினர் திருமுழுக்கு யோவானின் போதனைகளால் கவரப்பட்டு அவரையே மெசியாவாக ஏற்றுக்கொண்டிருந்தனர். அப்படிப்பட்ட குழுவை பற்றித்தான் இன்றைய முதல் வாசகத்தில் வாசிக்கின்றோம். தொடக்க திரு அவையின் வல்லமை மிக்க போதகராக இருந்த அப்பல்லோ முதலில் இந்த குழுவைச் சேர்ந்தவராகத்தான் இருந்தார். பிரிஸ்கில்லா அக்கில்லா என்ற தம்பதியினர் தான் அவருக்கு இயேசுவை பற்றி எடுத்துரைத்து அவரை இயேசுவின்பால் கொண்டு வந்தனர். இன்னும் சொல்லப்போனால், யோவான் நற்செய்தியாளர் தன் நற்செய்தி எழுதிய போது சந்தித்த பிரச்சனைகளிலும் இதுவும் ஒன்று. ஒரு பக்கம் பலர் கிறிஸ்துவை மீட்பராக ஏற்றுக்கொண்ட அதே வேளையில் இன்னொரு பக்கம் வேறு சிலர் திருமுழுக்கு யோவானை மெசியாவாக கருதினர். எனவேதான் திருமுழுக்கு யோவான் மெசியா அல்ல என்ற செய்தியை யோவான் நற்செய்தியாளர் ஆணித்தரமாக எடுத்துச் சொல்ல வேண்டியிருந்தது. கடவுள் அனுப்பிய ஒருவர் இருந்தார். அவர் பெயர் யோவான். அவர் சான்று பகருமாறு வந்தார். அனைவரும் தம் வழியாக நம்புமாறு அவர் ஒளியை குறித்து சான்று பகர்ந்தார். அவர் அந்த ஒளி அல்ல, மாறாக ஒளியை குறித்து சான்று பகர வந்தவர் என்றும் யோவான் 1:7 மற்றும் 8 வசனங்கள். நான் மெசியா அல்ல என்று திருமுழுக்கு யோவானே சொல்வதாகவும் யோவான் 1:19 யோவான் நற்செய்தியாளர் எழுதுகின்றார்.
அன்பிற்குரியவர்களே, இந்த கருத்தை விளக்குவதன் நோக்கம் எவ்வாறு நமது உண்மைக்கான தேடலில் நாம் தவறிச் செல்வதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை சுட்டிக்காட்டவே. உண்மைக்கான தேடல் எல்லா மனிதரிடமுமே ஓரளவிற்கு உண்டு. எனினும் பரிசேயர்கள் சில சட்ட முறைமைகளை கெட்டியாக பிடித்துக் கொண்டு தாங்கள் அடைய வேண்டிய உண்மையை அடைந்து விட்டதாக எண்ணினர். வேறு சிலர் திருமுழுக்கு யோவானை மெசியாவாக எண்ணி தாங்கள் அடைய வேண்டிய இலக்கை அடைந்து விட்டதாக எண்ணினர். எனினும் புனித பவுலடியாரும் மற்ற திருத்தூதர்களும் அவர்கள் பிடித்துக் கொண்டிருந்தது உண்மை அல்ல என்பதையும் அவர்கள் தொடர்ந்து பயணிக்க வேண்டியிருக்கிறது என்பதையும் எடுத்துரைத்தனர். இந்து மத வேத புத்தகங்களில் ஒன்று உபநிடதம். அவற்றில் காணப்படும் ஒரு வாக்கியம், உண்மையிலிருந்து முழு உண்மையை நோக்கி நகர்ந்து கொண்டே இருங்கள் என்பது. Move from truth to higher truth. வாழ்க்கையின் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஏதோ ஒன்றை, அது சிந்தனையாக இருக்கலாம், கருத்தியலாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், ஏன் நபராக கூட இருக்கலாம், இவற்றை பிடித்துக்கொண்டு அதுதான் உண்மை என்று நாம் நினைத்திருக்கக்கூடும். நிச்சயமாக அது உண்மைதான். காரணம், அது ஏதோ ஒரு வகையில் நம் வாழ்விற்கு அர்த்தத்தை கொடுத்திருக்கிறது. எனினும் அது முழு உண்மை அல்ல. அந்த முழு உண்மையை நோக்கி நாம் தொடர்ந்து வாழ்வின் இறுதி வரை பயணித்துக் கொண்டே இருக்க வேண்டியிருக்கின்றது. ஜெபம். இறைவா, முழு உண்மையாம் உம்மை அடைவது வரை எம் தேடலை தொடர்ந்து வைத்துக் கொள்ள உம்மை தவிர வேறு எதிலுமே திருப்தி அடையாத ஒரு மனநிலையை எமக்கு தாரும். ஆமேன்.
உண்மை பேச வேண்டும் மனமே மனமே மனமே, உண்மை பேச வேண்டும் என்றும் என்றும் என்றும். உண்மை பேச வேண்டும் மனமே, உண்மை பேச வேண்டும்.
உண்மை பேச வேண்டும் மனமே, உண்மை பேச வேண்டும்.
கடல்களை கடக்க கரம் தரும் இயேசுனம் இடர்களை தீர்க்கும் இன்பரவர்.
கடல்களை கடக்க கரம் தரும் இயேசுனம் இடர்களை தீர்க்கும் மின்பரவர்.
இரு சுடர்களை தந்த சுந்தர தீபர், சுடர்களை தந்த சுந்தர தீபர்.
நம் படர்வினை தீர்ப்பவர் உண்மை உடையவர்.
உண்மை பேச வேண்டும் மனமே, உண்மை பேச வேண்டும்.
உண்மை பேச வேண்டும் மனமே, உண்மை பேச வேண்டும்.
எங்கும் உண்மை உடையவன் மோசே, பொங்கும் ஒளியால் பிடிபட்ட பவுல், சிங்கக்கெபியுள் சிதையுறா தானியேல், தங்க உண்மையை தரமாய்க் கொண்டனர். எனவே.
உண்மை பேச வேண்டும் மனமே, உண்மை பேச வேண்டும்.
உண்மை பேச வேண்டும் மனமே, உண்மை பேச வேண்டும். தங்கள் நீலத்தை தருவிலை விற்று பங்கு ஒன்றை பதுக்கியதோடு, தங்கள் நீலத்தை தருவிலை விற்று பங்கு ஒன்றை பதுக்கியதோடு.
பேதுரு முன்னர் பேசிய பொய்யால் ஜீவனை விட்டனர் காதலர் இருவர்.
உண்மை பேச வேண்டும் மனமே, உண்மை பேச வேண்டும்.
உண்மை பேச வேண்டும் மனமே, உண்மை பேச வேண்டும்.